Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்க, இன்றைக்கி மூளை வறுவல் கண்ணு பண்ணி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரும்மா, ரெண்டு மூளை வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேம்மா. அந்த மேலே அந்த ஸ்கின்னு மாதிரி இருக்கும், அதை எடுத்திங்கன்னா வந்துடும் மேலே. நான் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாருங்கள், அந்த மேலே அந்த லேயர்லாம் பிரித்து எடுத்துகிட்டு அப்படியே ஒரு மெலிச ஒரு தோல் மாதிரி வருமா, வந்துடும். க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது ஒரு அரை தக்காளி போட்டிருக்கேன், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி. இந்த பாருங்கள், ஒரு பத்து பல்லு பூண்டு வச்சுருக்கேன், இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். நான் வச்சு அரைக்க சொல்ல என்னென்ன வச்சு அரைக்கிறேன்றதை காட்டுற பாருங்க. அதை பாருங்கள், இந்த பாருமா, பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ந நச்சுக்கணும் இஞ்சி என்கிட்ட இருந்ததுமா, அது வச்சுருக்கேன் நான் அதில். இதை பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, சும்மா கொஞ்சோண்டு சோம்பு. லிப்ஸ்டிக் எல்லாம் நை அரைக்கணுமா, இதெல்லாம் நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு மூளை முதல்ல வந்து சும்மா ஒரு ஆவி போட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஆவி போட்டு எடுத்துக்கலாமா. இதை மூடிடுறேன், எடுக்க சொல்ல காட்டு. இல்லை கூட அரைச்சிக்கலாமா. நான் அம்மிக்கல்லில் அரைச்சா கொஞ்சம் நைஸாக ஆகும், அதனால் நான் அம்மிக்கல்லில் அரைக்கிறேன். மிக்சியில் அந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக வராது நமக்கு. ஒரு சில ஐட்டம்லாம் வந்து கையில் அரைச்சா தான் நல்லாயிருக்கும், அதனால் நான் கையில் அரைக்கிறேன். நீங்கள் மிக்சி வேணும்னா கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த பாருமா, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்கம்மா. காஞ்ச மிளகா கூட ஊற வச்சு கூட நம்ம அரைச்சி போடலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு வெங்காயம் தக்காளி வச்சு ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கணும். இதுக்கு சொல்லுங்க. இந்த பாருமா, நசுக்கிட்டு அரைங்க. முதல்ல அரைச்சிங்கன்னா வராது அரைக்க. இது வெங்காயம் தக்காளி ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாமா, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும். இந்த பாருங்க, முதல்ல வெங்காயத்தை ஒரு தட்டு தட்டி நான் அப்புறம் தக்காளி வைங்க. தக்காளி வச்சிங்கன்னா வழுக்கும். அம்மிக்கல்லில் வச்சு அரைக்க சொல்ல உங்களுக்கு.
பாருங்கள், இது இது பாருங்கள், இந்த க மல்லிக்காய் கருவேப்பிலையே வந்து ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆ அரைச்சிட்டேன். வெங்காயம் தக்காளி ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுமா, கொஞ்சம் துக்கு துக்க தான் இருக்கணும். கருவேப்பிலை எல்லாமே வச்சு அரைச்சிட்டேன். மல்லி மட்டும் நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், இந்த தண்ணியை கழுவி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பாருமா, கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றுறேன் பாருங்கள். ரெண்டே ரெண்டு சோம்பு போடுறோமா. கடுகு வேணாலும் போட்டுக்கோங்க, சோம்பு வேணாலும் போட்டுக்கோங்க, ரெண்டுமே எது வேணாலும் போட்டுக்கலாம். செவந்துடுச்சு. நம்ம அரைச்சதை அப்படியே இதில் போட்டுடலாம். வதக்கட்டும், வதக்கலாமா? அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போட்டோம். நம்ம எல்லாமே போட்டுட்டோமா. அதில் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு உப்பு மட்டும்தான் போடல. கொஞ்சம் வதங்கட்டும். அதை இருங்க, உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசனை போனோடனே நம்ம தண்ணி ஊற்றலாம். இந்த பாருமா, உப்பு போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் உப்பு இருக்கோம்னா போடுறேன். இந்த கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கட்டோமா. இது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கட்டும். எண்ணெய் நல்லா சுற்றி பிரிஞ்சு வந்துருச்சுமா. இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன் பாருங்க. வதக்கிட்டு இது ஒரு கொதி வரட்டும்ன்ட்டு மூளை அதில் போடலாமா? நான் மூடிடுறேன், கொஞ்சம் கொதிக்கட்டும். எடுத்துட்டு கொஞ்சம் சின்னதாக வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இதை அப்படியே போட்டுடுங்க. போட்டுட்டு மூடிடுங்க. அப்புறம் கட் பண்ணி விடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே போட்டுட்டு சிம்மில் மூடிடுங்க. அந்த காரெல்லாம் அதை கொஞ்சம் ஏறணும். அப்படியே சிம்மில் வச்சு மூடிடுங்க.
சிக்கனில்.
இந்த பாருமா, இப்போ கட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸ் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ரொம்ப பரட்டி விட்டுறாதீங்கம்மா, உடஞ்சிரும். அப்படியே விட்டுடுங்க. கொஞ்சம் செவுக்கிட்ட கொஞ்சம் திருப்பி விடலாம்.
இந்த பாருங்க, திருப்பி போடலாம். இந்த பாருங்க, திருப்பி போடலாமா? திருப்பி போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்புறமா ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ண சொல்ல நான் காட்டுறேன். இந்த பாருங்கள், இருக்கு பார்த்தீங்களா? அதிலே பரட்டிச்சு பார்த்தீங்களா? உடையாத கலருங்க. ஆனால் உடையும், பார்த்து கலருங்க. அவ்வளோதான் இதனோட பக்குவம். இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.